ப்ரோ சிஸ்டர் அனைவருக்குமே வணக்கம். அதாவது நம்ம Ruturaj Gaikwad ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காருங்க டுடே மேட்ச்சில். ஓகேவா, CSK PBKS மோதுறாங்க. இன்றைக்கி நம்ம வின் பண்ணிட்டோம்னா ஒரு 40 ரன் வித்தியாசத்தில் வின் பண்ணணும். ஆண்டவனை ப்ரே பண்ணிக்கோங்க. இதற்குண்டான ப்ரெடிக்ஷன் போட்டிருக்கேன், மிஸ் ஆகாதுங்க. அதாவது ஜோதிட சிறுவன் அபிக் ஆனந்த் கணிச்சிருக்காரு. நீங்கள் பார்க்கலன்னா பாருங்கள், யாரும் சப்போர்ட் பண்ணல பாருங்கள். வாழ்க்கையில் வந்துட்டு சில டைம் மிஸ் ஆகலாம், எல்லாமே கரெக்டாக நடந்துடாது. அந்த மாதிரி தாங்க ப்ரெடிக்ஷனும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா, ஆல்ரெடி போட்டிருக்கேன், பார்க்கலன்னா போய் பாருங்கள். ஓகே, இந்த நிலையில் வந்துட்டு Ruturaj Gaikwad அதாவது கண் கலங்கி பேசியிருக்காரு. காயப்பட்ட சிங்கத்துக்கு தான்டா வலி அதிகம்னு சொல்லுவாங்க இல்லையா? தன்னோட காயத்தை மறந்துட்டு இன்னைக்கு மேட்ச்ல வந்துட்டு அவர் விளையாட ஓகே பண்ணியிருக்காரு என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. மேலும் அவரோட கண்ணீர் பதிவு, உருக்கமான பதிவு என்னன்னா, முத்துப்படத்தில் ஒரு டைலாக் வருங்க, ஏமாத்துறவனை விட ஏமாறுறவன் தான் முட்டாள்னு சொல்லுவீங்கப்பா, நான் ஏமாந்துட்டேன்பான்னு சொல்லிட்டு விடுகதையா இந்த வாழ்க்கை அப்படின்னு வெளியேறுவார் இல்லையா? அதே பதிவை தான் வந்துட்டு Ruturaj Gaikwad வெளியிட்டிருக்காருங்க. அதாவது சிஎஸ்கே மோதிய பாஸ்ட் மேட்ச்ல யாரோட மோதினாங்க டக்குன்னு மறந்துருச்சுங்க, எஸ்ஆர்ஹெச்சோட மோதினாங்க. ஓகேவா, அந்த தருணம் 98 ரன் அடிச்சிருந்தாரு Ruturaj Gaikwad. நினைச்சிருந்தா சச்சின் மாதிரி அப்படியே உருட்டி பெரட்டி பெரட்டி உருட்டி 100 ரன் அடிச்சுட்டு பெருமை வாங்கிட்டு பீத்திட்டு போயிருக்கலாம். ஆனால் அதை பண்ணலங்க. ஆனால் சச்சின் டெண்டுல்கர் கிரிக்கெட் கார்டு. ஓகேவா, நான் அவரை வந்துட்டு எதுவுமே சொல்லல, அவர் எனக்கு மிகப்பெரிய லெவலில் பிடிக்குங்க. ஓகே, Ruturaj Gaikwad வந்துட்டு எதுக்காண்டி அப்படிலாம் விளையாடுறாருன்னா, 220 ரன் வந்துட்டு எஸ்ஆர்ஹெச்க்கு எதிராக ஸ்கோர் பண்ணணும், அதுதான் என்னோட இலக்காக இருந்ததே தவிர நான் சதம் அடிக்க என்றைக்குமே பார்க்க மாட்டேன். அதாவது டீம் வந்துட்டு வின் பண்ணணும். மேலும் சுபம் துபேவே என்ன சொல்லியிருக்காருன்னா, Ruturaj Gaikwad மாதிரி ஒரு சாந்த சுரூபியை நான் பார்த்ததே கிடையாது, கிட்டத்தட்ட தோனிக்கு நிகராக இருக்காரு. எல்லாருமே டீம்ல இருக்கும் சக பிளேயர்கள், அதாவது இவர் மிட்செல்மே சொல்லியிருக்காருங்க நம்ம இளநித்தில். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சாந்த சுரூபிங்க கேப்டனுக்கு சரியான மெட்டீரியல்னா இவருங்க, இவர்கிட்ட நாங்கள் கேப்டன் பதட்டத்தையே நாங்கள் பார்த்தது கிடையாது. மேலும் ருத்ராஜ் கெய்க்வாட்டே என்ன சொல்லியிருக்காருன்னா, நமக்கு கேப்டன்சி தோனி கொடுத்துட்டாரு, விளக்கண்ண மாதிரி ஓடி வந்து பண்ணாம அவர் இதுக்கு முன்னாடி என்னென்ன பண்ணியிருக்காரு, எப்படி அணுகியிருக்காரு, மக்கள் மத்தியில் எப்படி பிரதிபலிச்சிருக்காரு, களத்தில் எப்படி பிரதிபலிச்சிருக்காரு, தோனியோட வீடியோவெல்லாம் இவர் ஃபுட்டேஜில் பார்த்துருக்காருங்க. இவரோட அணுகுமுறையை அப்படியே எடுத்துக்கிட்டேன்னு சொல்லியிருக்காரு. நான் கேப்டன் ஆகிறதுக்கு முன்னாடி தோனி என்னென்ன பண்ணுவார் அதை வந்துட்டு நம்ம ஃபாலோ பண்ணணும், அதுலேருந்து அம்மி அளவு கூட மிஸ் ஆகிடக்கூடாதுன்னு Ruturaj Gaikwad வந்துட்டு சில இன்டர்வியூவில் வந்துட்டு பதிவு பண்ணியிருக்காரு. அதனால தான் சாதனை கேப்டனாக இருக்காரு. அவருக்கு என்ன ஒரு வழினா, நான் ஆரம்பத்தில் ஒரு டைலாக் சொன்ன மாதிரி இவரை ஏமாத்திட்டானுங்க இந்திய டீம். T20 world கப்பில் பார்த்தீங்கன்னா சுயநலமற்ற கேப்டன் என்று தாங்க சொல்லணும் ரோஹித் சர்மா. நான் அவர் மேலே என்னென்னமோ மரியாதை வச்சிருந்தேன். ஆனால் நீங்கள் நினச்சி பாருங்களேன், இந்த வருடம் ipl ல உடனே நீங்கள் சொல்லுவீங்க ipl வேற, நான் வேற, எங்கள் அப்பா வேற, விஜய் சேதுபதியோட மகன் மாதிரி பேசக்கூடாதுங்க. அதாவது அந்த காலத்தில் வந்துட்டு ராமராஜன் சட்டை வந்துட்டு ட்ரெண்டிங்காக இருந்தது. இந்த காலத்தில் வேணா ராமராஜன் சட்டை போடுவானா, பாப்கார்ன் சட்டை போட்டுக்கிட்டு இருக்கானுங்க.
ட்ரெண்டிங்க்கு தகுந்த மாதிரி நம்ம மாற்றிக்கிறணும், ஓகேவா? இப்போ வந்துட்டு ட்ரெண்டிங்கில் சசாங் ப்ளே பண்ணுறாங்க, நடராஜன் ப்ளே பண்ணுறாங்க, ருதுராஜ் கெய்க்வாட் பிரித்து எடுக்கிறாரு. கேப்டன் அண்டர் ப்ரெஷர் இல்லாமல் சூப்பராக ப்ளே பண்ணுறாருங்க. இந்த நம்ம பாளையா இருக்கார் இல்லையா, தெலுங்கு ஹீரோ நம்ம பாண்டையா, வெளியே காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கு. புஷ்அப் எடுக்கவும் பந்தை அங்கிட்டு தூக்கி எறியவும் இங்கிட்டு தூக்கி எறியவும் கேப்டன் ப்ரெஷரை சமாளிக்க முடியல. ஆனால் சூப்பராக ஓவர் கம் பண்ணுறாருங்க Ruturaj Gaikwad. இதுதான் நீங்கள் கம்பேர் பண்ணிக்கிறேன். மற்ற கேப்டனை கம்பேர் பண்ணும்போது ருதுராஜ் கெய்க்வாட் ஒரு சாந்த சுரூபியாக இருக்காரு. கேப்டனுக்கு வந்துட்டு காம் கம்போஸ் தேவைங்க. ருதுராஜ் கெய்க்வாட் ரோஹித் சர்மாவை கம்பேர் பண்ணி பாருங்க, யார் இப்போ ட்ரெண்டிங்கில் வந்துட்டு பெர்ஃபெக்ட்னு. அப்போ இவங்க வந்துட்டு என்ன நினைக்கிறாங்க, தன்னோட பதவியை காப்பாற்றிக்கிறனும், நமக்கு கீழே திறமையாக விளையாண்டாலும் அவனை வந்துட்டு எடுக்கக்கூடாது, அழிச்சிடணும் அப்படின்னு அந்த எண்ணம் இருக்குது பார்த்தீங்களா. அதனால தாங்க சச்சின் என்னதான் அவர் சிறந்த பிளேயராக இருந்தாலும் என்ன சொல்றது, ஒரு கேப்டனாக சாதிக்க முடியல. அவர் திறமையை மட்டும்தான் நம்பினாரு. அந்த ஸ்ட்ராட்டஜியை தான் இப்போ ரோஹித் சர்மா எடுக்கிறாரு. ஏன்னா ரெண்டு பேருமே மும்பை பிளேயர் இல்லையா. அடிமட்ட தொண்டர்களை மேலே கொண்டு வரணுங்க, அவன் தான் ஒரு சிறந்த தலைவன். அதை தோனி பண்ணியிருக்காரு. நினைச்சு பாருங்களேன், தோனி கேப்டன்சில் ரோஹித் சர்மா எத்தனாவது ஆர்டர்ல பேட்டிங் பண்ணாருன்னு தெரியுமா? 6வது ஆர்டர். MS Dhoni வந்துட்டு 1 டவுன் பேட்ஸ்மேன், ஓகேவா. அவர் வந்துட்டு மெழுகுபத்தி மாதிரி எரிச்சுக்கிட்டு இவங்களுக்கெல்லாம் ஒளி கொடுத்தாரு பார்த்தீங்களா. அவரை முதல் வந்துட்டு எதை வச்சு அடிக்கிறதுன்னு தெரியலங்க. பட் இன்னைக்கு வந்துட்டு துரோகம் பண்ணிட்டாங்க. இத்தனைக்கும் தோனி சொல்லியிருக்காரு ருத்ராஜ் கெய்க்வாட்டை எடுங்கடான்னு. ஆனால் அவரையே தூக்கி எரிஞ்சிட்டாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா ருதுராஜ் கெய்க்வாட் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்துட்டு T20 world கப்பில் இடம் பிடிச்சிருவேன்னு எனக்கு கடைசி தருணம் வரை நம்பிக்கை இருந்தது. IPL வந்துட்டு இவ்வளோ பிரதானமாக விளையாடுறதுக்கு காரணமே எனக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு T20 world கப்பில் கிடைச்சிராதா, அந்த வாய்ப்பை வந்துட்டு யூனிக்காக யூஸ் பண்ணணும் அந்த வெறியில் இருந்தேன். பட் என்னோட ஒட்டுமொத்த கனவு, என்னோட கிரிக்கெட் கனவையே சுக்குநூறா இந்திய தேர்வுக்குழு அண்ட் கேப்டன் ரோஹித் சர்மா பண்ணிட்டாங்க என்றும் கண் கலங்கி பேசியிருக்காரு. மேலும் அதாவது தோல்வி அடைஞ்சவனுக்கு தான் மிகப்பெரிய லெவலில் வெறியேறும். அந்த வெறியா என்னன்னு தெரியலங்க, அவருக்கு தம்ஸ்அப் இன்ஜுரி, ஓகேவா. ஆனால் அதையும் தாண்டி இன்னைக்கு வந்துட்டு நான் பிளேயிங் லெவலில் ஆடுறேன்னு சொல்லியிருக்காருங்க. இது ஒவ்வொரு CSK fans அனைவருக்கும் குட் நியூஸ். காயப்பட்ட சிங்கத்துக்கு தான் வலி அதிகம். தேர்வுக்குழு பிசிசிஐ வந்துட்டு T20 world கப்பில் எடுக்கல. மேலும் கட்டவரல காயம், அந்த காயம் தீப்பந்தமாக எரிய போகிறது என்றே சொல்லாங்க. பஞ்சாப் இன்னைக்கு செத்தாங்க. அண்ட் சேம் டைம் இன்னொரு ஒரே ஒரு மாற்றம், ரஹானே ட்ரா பண்ணிட்டு இவர் பிளே பண்றாருங்க. அதாவது சாயிக் ரசீத் அண்ட் நிசான் சிந்து, இவங்க ரெண்டு பேர்ல யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்க போதாமா. அண்ட் ஃபைனலாக மொயின் அலியை ட்ரா பண்ணிட்டு இன்னைக்கு கிளீசன் பிளே பண்ணுவார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.